வணக்கம் and welcome Thendral Real Estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி வல்லம் சிலுவமுக்கு கரெக்டாக செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோட்டு மேலே வசந்தம் நகர். சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, சூப்பரான ஹில்வியூ லொக்கேஷனில் ஒரு மூன்றரை சென்ட், நாலு சென்ட், அஞ்சு சென்ட்டுன்னு மொத்தம் நாலு பிளாட்டு அப்ரூவல் பிளாட்டு சேல்ஸுக்கு வந்துக்கு வசந்தம் நகரில். இது வல்லம் சிலுவமுக்குலேருந்து கரெக்டாக ஒரு நூறு மீட்டர்லேயே வந்துடும். மெயின் ஏரியாவில் ஒரு சூப்பரான பிளாட்டுகள் எல்லாமே மொத்தமாக வாங்கினாலும் வாங்கிக்கலாம், இல்லை தனித்தனியாக வாங்கி வீடு கட்டினாலும் உடனே கட்டிக்கலாம். ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு சூப்பர் இடம். இது செங்கோட்டையிலேருந்து குற்றாலம் போகிற மெயின் ரோடு, பெரிய ரோடு, நல்ல ஒரு ஜங்ஷன். வல்லம் சிலுவமுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். Ramachandran super market, Bharat Montessori school எல்லாமே இது பக்கத்தில் தான் இருக்குது. இந்த வல்லம் சிலுவமுக்கில் தான் இருக்குது. நல்ல வளர்ந்து வர ஏரியாவில் இந்த வாஞ்சி நகர், தென்றல் நகரை ஒட்டி இந்த வசந்தம் நகரும் நல்லா டெவலப் ஆகிட்டு இருக்குது. இது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆர்எஸ்கே நகர் லேஅவுட் இருக்குது. அதுக்கப்புறமா அமிர்தா அவென்யூ லேஅவுட் இருக்குது. டிடிசிபி அப்ரூவல், அதுலேயும் ஃப்ளாட்டுகள் இருக்குது. இது பஞ்சாயத்து அப்ரூவல் ஃப்ளாட்டு. ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு நல்ல ப்ரைஸுக்கு வந்திருக்கு. இருபது அடி தார் road plus panchayat water connection ஃபுல்லாகவே இருக்குது. நீங்கள் உடனே வாங்கி உடனே வீடு கட்டி அப்படியே குடியேறிக்கலாம். இடத்த சுற்றி வீடு இருக்குது. அதனால் சேஃபான ஏரியா வல்லம் வசந்தம் நகர். நீங்கள் நேரில் வந்து இடத்த விசிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் இடம் வாங்கணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல ஏரியாவில் ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. இதுதான் ஃப்ளாட்டு. ஒரு கார்னர் ஃப்ளாட்டு, மற்ற மூணும் சவுத் ஃபேஸிங்கில் அமைஞ்சிருக்கு. சுற்றி வீடுகள் நிறைஞ்ச இடத்துல ஒரு சூப்பர் ஃப்ளாட்டு. மெயின் ரோடு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. ரெண்டு பக்கம் ரோடு ஆக்சஸ் இருக்குது. வல்லம் சிலுவமுக்குலேருந்து வந்தீங்கன்னா முதல் லெஃப்ட்டு இல்லை ரெண்டாவது லெஃப்ட்டு, ரெண்டு ரோடுமே இந்த இடத்துக்கு வந்துடும். நல்ல ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா, தண்ணி பிரச்சனை இல்லாத ஏரியா, ஹில்வியூ நல்லா இருக்கும், கிளைமேட்டு சூப்பராக இருக்கும். சீக்கிரத்தில் கிடைக்காது. கரெக்டாக சொல்கிறேன், இந்த வீடியோ போட்டு ஒரு வாரத்துக்குள்ளே கம்ப்ளீட்டாக நாலு பிளாட்டும் முடிஞ்சிடும். அதுக்கு முன்னாடி கண்டிப்பாக தேவை அப்படின்னா நீங்கள் உடனே வந்து உடனே விசிட் பண்ணி பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல செம்மண் பூமி, அதனால் நிலத்தடி நீர் மட்டம் நல்லாயிருக்கும், தண்ணியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குற்றாலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குது. குற்றாலம் பக்கம் வீடு கட்ட நினைக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல இடம், நல்ல ஃப்ளாட்டு. மூன்றரை சென்ட்டு, நாலு சென்ட்டு, நாலரை சென்ட்டு, அஞ்சு சென்ட்டு, மொத்தம் நாலு ஃப்ளாட்டு. வேறு ஃப்ளாட்டுகளே கிடையாது இந்த ஏரியாவில். நீங்கள் விசாரிச்சுட்டே வாங்க, இந்த ரேட்டு கிடைக்காது. இந்த ஏரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மக்களும் சரி இடமும் சரி நல்லாயிருக்கும். நல்லா சூப்பராக பழகக்கூடிய மக்கள் எல்லாமே. வெளியூர்லேருந்து நிறைய பேர் வந்து வீடு கட்டி குடியிருக்கிறாங்க. பாரத் ஸ்கூல் பக்கத்துலேயே இருக்குது அப்படிங்கிறதுனால நிறைய பேர் இந்த இடத்த ரொம்ப விரும்பி வராங்க இந்த ஏரியாவை. குற்றாலங்கிறது பார்த்தீங்கன்னா மொத்தத்திலே ரெண்டரை கிலோமீட்டர் தான் மெயின் அருவி. அதுக்கிட்ட ஒரு நல்ல ஒரு குடியிருப்பு ஏரியா இது, நல்ல ஒரு குடியிருப்பு பகுதி. சென்ட் ரேட்டு பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு எட்டு லட்ச ரூபா கேட்குறாங்க. அதுவும் நெகோசியபிள், நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி இல்லை விற்கனாலும் சரிங்களா தொடர்பு கொள்ளலாம். நன்றி.